வணக்கம், Renga Planners Private Limited, உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. மக்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய கேள்விகளில் எங்களுக்கு வந்து நகர் ஊரமைப்பு இயக்க மாவட்ட அலுவலகத்தில் ஏதாவது ஒரு எங்களோட அனுமதி சம்பந்தமாக தாமதப்படுத்துகிறாங்க அப்படின்னா நாங்கள் யாரை போய் சென்று அவங்ககிட்ட வந்து விண்ணப்பிப்பது, இல்லை அது சம்பந்தமான விஷயங்களை நாங்கள் எப்படி கையாளுவது அப்படிங்கிற கேள்வி எழுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் விதிகளின்படி நீங்கள் எல்லா விஷயத்திலையும் கரெக்டாக இருக்கீங்க, ப்ராப்பராக இருக்கீங்கன்னா முத மாவட்ட அதிகாரியை போய் பாருங்கள். உதவி இயக்குனர் அளவில் இருப்பாங்க, இல்லை வந்து துணை இயக்குனர் அளவில் இருப்பாங்க, இல்லைன்னா இணை இயக்குனர் பதவியில் இருப்பாங்க. இவங்களை போய் நீங்கள் உங்கள் அனுமதி சம்பந்தமாக முறையிடுங்க. ஏன்னா மாவட்ட அலுவலகத்தில் கீழ் லெவலில் இருக்கக்கூடிய அலுவலர்களை பார்த்துருப்பீங்க, அதனால் தாமதம் ஏற்பட்டிருக்கலாம். ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏன்னா எல்லாமே இணையதளம். ஸோ நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா எல்லாம் கரெக்டாக வந்துடும். அதையும் மீறி உங்களுடைய கோப்பு வந்து தாமதப்படுது அப்படின்னா நீங்கள் மாவட்ட அதிகாரியை போய் பாருங்கள், அவங்கள பார்த்து முறையிடுங்க. அதுவும் உங்களுக்கு இடர்பாடுகளாக இருக்குது, உங்களுடைய கோப்பு சரியாக இருக்குது, அதையும் மீறி இடர்பாடுகள் வருதுன்னா இதுக்குன்னு ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரு சென்னை தலைமை அலுவலகத்தில் ஒரு இயக்குனருங்கிற ஒரு பதவியில் இருக்காங்க. அவங்கள போய் பாருங்கள், உடனடியாக உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய கோப்பு முறைப்படி இருந்ததுன்னா உடனடியாக அனுமதி கிடைக்கும், அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது.